உலக மக்கள் அனைவருக்குமே சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் என்னென்ன சுகங்களை அனுபவிக்க வேண்டுமோ, உலகத்தில் இருக்க எல்லா எல்லாவித சுகபோக வாழ்வையும் அள்ளித் தருகின்ற ஒரே கிரகம் பொன், பொருள், செல்வம், பெண் சுகம், பொன் சுகம், மண் சுகம், சொத்துக்கள் சுகம், வாகன சுகம் என்று அத்தனை சுகபோக வாழ்வையும் அள்ளித் தருகின்ற ஒரே கிரகம் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சியினுடைய பலன்களை, சிறந்த யோக பலன்களை, அற்புதமான யோக பலன்களை யாருக்கு பார்க்க போறோம்னா மகர ராசிக்கு. மகர ராசியின் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை இந்த சுக்கிர பெயர்ச்சியில் சிறந்த யோகமாக அமையப் போகிறது. அப்படிப்பட்ட ஒரு மகர ராசியினுடைய பலன்களை இன்னைக்கு நம்ம யாருக்கு இன்னைக்கு சுக்கிர பெயர்ச்சியினுடைய சிறந்த யோக பலன்களாக இந்த மகர ராசிக்கு பார்க்க போறோம். அனைவருக்கும் இறைவன் அருள் கிடைக்கட்டும். ஆக இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் எல்லாருக்கும் நடக்காத காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். அப்படி நல்லபடியா நடக்கணும்னா நீங்க முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் இறைவன் பிரம்மனால் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில், பிரம்ம வேத சாஸ்திரத்தில் எழுதப்பட்டதுதான், பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் ஜோதிட சாஸ்திரம். பிரம்ம வேத சாஸ்திரத்தில் எழுதப்பட்டதுதான் ஜோதிட சாஸ்திரம். ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய அத்தனை யோகங்களுமே இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது உங்க தலையெழுத்து. ஆக இறைவனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக அதை கணித்து சொல்வதில் தான் தவறு ஏற்படுகிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன், நல்ல கவனிங்க, ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு இங்கே வரவே கூடாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். எல்லாருக்கும் நல்லது நடக்கும், சொன்னது நடக்கும். அதுதான் இந்த நிகழ்ச்சியோட முக்கிய நோக்கம்.
புரிஞ்சுட்டீங்களா? அதை திரும்ப அதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய, அதாவது உங்களுடைய பிரச்சனைகள், ஒரு திருமண தடை, புத்திர தடை, தொழில் வியாபாரம் பிரச்சனைகள், வேலை பிரச்சனைகள், முக்கியமாக அரசு உத்தியோக வேலை, அரசு உத்தியோகத்தின் உயர் பதவிகள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், ஆக இது போன்ற எத்தனையோ பிரச்சனைகளை 18 சித்தர்கள், இதெல்லாம் உங்களுடைய பிரச்சனைகளாக 18 சித்தர்களும் சப்த ரிஷிகளும் முனிவர்களும் அந்த பிரம்ம வேத சாஸ்திரத்தின்படி உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்கள் பிரச்சனைகளை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இங்க உங்களுக்கு சொல்லக்கூடியது ஒரே ஒரு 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 விஷயத்தான் ரொம்ப திரும்ப திரும்ப சொல்ல போறேன். ஒரு திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். ஒண்ணு நடக்கலைன்னா உங்க ஜாதகம் தப்பா இருக்குல்ல, நான் தப்பா இருக்கிறேன், அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு. ஆக இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பயனுள்ள நிகழ்ச்சியாக, நல்லது நடக்கக்கூடிய நிகழ்ச்சியாக உறுதியாக அமையும். ஆக இப்ப இன்னைக்கு மகர ராசியினுடைய சுக்கிர பெயர்ச்சியுடைய யோக பலன்கள் நம்ம சிறந்த யோக பலன்களாக பார்க்க போறோம். 19/9/2024 அன்று துலா ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார் சுக்கிரன். இது மகரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம். தசம கேந்திர ஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் தசம கேந்திர ஸ்தானத்தில் ஆட்சி வருகின்ற சுக்கிரன், சாதாரண சுக்கிரன் கிடையாது, ஆட்சி வருகின்ற சில அற்புதமான அள்ளித் தருகின்ற சுக்கிரன், கோடிகளை கொட்டித் தருகின்ற சுக்கிரன், யோகத்தை அள்ளித் தருகின்ற சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் மகரத்திற்கு 10ஆம் இடத்தில் கேந்திர வலிமையோடு ஆட்சி பெற்ற வலிமையோடு பெயர்ச்சி அடைகிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. உங்களுக்கு ஏற்படுகின்ற யோகத்தை யாரும் தடுக்க முடியாது. யாருமே தடுக்க முடியாத ஒரு இடத்தில் எந்தவித இதுவரை ஏற்பட்ட இடையூறுகள் எல்லாம் தூக்கி எறியப்பட்டு உங்களை மிக உயரத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சரியான நேரம் என்பதை மறந்துவிடக்கூடாது. பொதுவாக இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரும் பதவியை, உங்களுக்கு பெரும் பதவியை அள்ளித் தருகின்ற, பதவியை தருகின்ற, பதவி யோகத்தை தருகின்ற ஒரு சிறந்த இடம். பெரும் பதவி கிடைக்கப் போகிறது, பெரும் பணம் கொட்டப் போகிறது, பெரும் பதவி கிடைக்கப் போகிறது, பெரும் பணம் கொட்டப் போகிறது, பெரும் புகழ், பட்டம், பதக்கம், பெரும் புகழ், அதே நேரத்தில் பணம் முடிப்புடன் பதக்கங்கள் பெறுகின்ற யோகம், திடீரென்று லாட்டரி அடிக்கின்ற யோகம், முக்கியமாக பணம் கொட்டு யோகம், ஆக சொத்துக்களை பெறுகின்ற யோகம் என்று எல்லாவித யோகங்களும் சிறந்த யோகமாக பெறக்கூடிய ஒரு இடம்தான் மகர ராசிக்கு 10ஆம் இடத்தில் இந்த sukra peyarchi ஆகுது. ஆக மகரத்தில் இருக்கிற சுக்கிரன் ஆண்களால் பெண்களுக்கு சிறந்த யோகமும், ஆண்களால் பெண்களுக்கு சிறந்த யோகமும், பெண்களால் ஆண்களுக்கு சிறந்த யோகத்தையும் அள்ளித் தருகின்ற ஒரு இடம்தான் சுக்கிரன். அந்த 10ஆம் இடத்தில் துளாராசியில் ஆட்சி பெறுகின்ற சுக்கிரன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக பொன் சுகம், மண் சுகம், பெண் சுகம், பொன் சுகம், மண் சுகம், பெண் சுகம், சொத்துக்கள் சுகம், வாகன சுகம், நெய், பருப்பு, சோறு, கட்டி, வெத்தை என்று சுகபோக அத்தனை சுகபோக வாழ்வையும் அள்ளி வாரி வழங்கக்கூடிய ஒரு சுக்கிரன், அற்புதமான சுக்கிரன். அப்படிப்பட்ட சுகங்களை எல்லாம் அடையக்கூடிய நேரம் இது. சொத்துக்களை பெறக்கூடிய நேரம் இது. பதவி உயர்வை பெறக்கூடிய நேரம் இது. புகழ் வாய்ந்த பதவியை பெறக்கூடிய நேரம் இது. பதக்கங்களை, அவார்டு பதக்கங்களை பெறக்கூடிய நேரம் இது. ஆக ஒரு அற்புதமான sukra peyarchi இந்த மகர ராசிக்கு, அதுல எந்தவித சந்தேகமே இல்லை. அதே நேரத்தில் தாமதமான திருமணம், தாமதமான திருமணமெல்லாம் தடபுடலாக நல்ல சொத்துக்களோடு, அதாவது ஒரு ஆணாக இருந்தால் ஒரு சொத்து சுகங்களோடு பெண், ஒரு பெண்ணாக இருந்தால் மிகப்பெரிய சொத்துக்கள் பதவியோடு ஒரு மணமகன் என்று சொல்லக்கூடிய ஊர் உலகமெல்லாம் பெருமையா பார்க்கக்கூடிய தடபுடலாக தாமதமான திருமணம் தடபுடலாக நடக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகம் திருமண யோகம். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் தங்கம், வெள்ளி, பொன், தங்கம், வெள்ளி போன்ற வியாபாரங்கள் மிக சிறந்து விளங்கக்கூடிய அருமையான நேரம், அற்புதமான நேரம் இந்த வியாபாரம். அதே நேரத்தில் ஆடை ஆபரணங்கள், கார்மெண்ட்ஸ், ஆடை ஆபரண கார்மெண்ட்ஸ் தொழிலெல்லாம் ரொம்ப அட்டகாசமா நல்ல சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
அதே நேரத்தில் மேடை அலங்கார தொழில் செய்யக்கூடிய, திருமண மேடை அலங்காரம் செய்யக்கூடிய தொழில்கள் அப்படியே சூடு பிடிக்கும் பார்த்துங்க. மேடை அலங்கார தொழில். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மணப்பெண் அலங்காரம், மேடை திருமணம் மேடை அலங்காரம், மணப்பெண் அலங்காரம், அழகு சாதனங்கள் அலங்காரம், இந்த தொழிலெலாம் சிறந்து விளங்கக்கூடிய அற்புதமான நேரம். முக்கியமாக சினிமா துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் மிகப்பெரிய உச்சத்திற்கு போகக்கூடிய அருமையான நேரம். மிகப்பெரிய ஆட்சி பெற்ற சுக்கிரன் உச்சத்திற்கு, உங்கள் உயர்ந்த உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அருமையான நேரம். சினிமா துறை, கலைத்துறை எதுவாக இருந்தாலும் சிறந்து விளங்கக்கூடிய அருமையான காலமாக ஏற்பட போகின்றது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அது இந்த பியூட்டி பார்லர் வைக்கிறவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக பியூட்டி பார்லர் எல்லாமே சுக்கிரனுடைய அதிகாரம் தான். அழகுகள் எங்கே கொட்டி கிடக்கின்றதோ அது பூரா சுக்கிரன் தருகின்ற யோகம்தான். பணம் எங்கே கொட்டி கிடக்கிறதோ அந்த பணத்தை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய யோகம். தேவையில்லாத இடத்தில் உங்கள் பணம் இருந்தால் அந்த பணமெல்லாம் உங்கள் தன்னை போல உங்களை தேடி வரக்கூடிய யோகம் தான் இந்த பணத்தை கொட்டி தருகின்ற யோகம், புகழை கொட்டி தருகின்ற யோகம், பதவியை கொட்டி தருகின்ற யோகம். அப்படிப்பட்ட யோகம்தான் இந்த sukra peyarchi என்பது. உங்களை சொர்க்கத்தில் கொண்டு சென்று சொக்க வைக்கக்கூடிய, சொர்க்கத்திற்கே கொண்டு சென்று சொக்க வைக்கக்கூடிய யோகம்தான். நிச்சயமாக உறுதியாக, அதில் துளி கூட சந்தேகமே இல்லை. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அதாவது பார்த்தீங்கன்னா ரேஸ் லாட்டரி, பரிசு சீட்டு போன்ற திடீரென்று யோகங்கள், பணத்தை அல்லலாம். அப்படிப்பட்ட யோகம் உறுதியாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி ரேஸ் லாட்டரி, பரிசு சீட்டில் ஈடுபடக்கூடிய பழக்கங்கள் இருந்தால் நிச்சயமாக சரியான நேரமாக இருக்கும் இது. ஆக சுக்கிரன் சாதாரண மனிதனை கூட மிகப்பெரிய தொழில் அதிபராக்கக்கூடிய, மிகப்பெரிய செல்வந்தராக்கக்கூடியவன் தான் இந்த சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய பயிற்சி இந்த மகர ராசிக்கு அத்தனை யோகத்தை தருவது என்பது எந்தவித சந்தேகமே இல்லை. உங்கள் யோகத்தை, உங்கள் உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட யோகம். ஆக நிச்சயமாக மகர ராசிக்கு அவர்கள் மனம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையக்கூடிய ஒரு சரியான நேரம்.
அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. பொதுவான பலன்கள். இந்த பலன்கள் உங்களுக்கு சரி வரல, நடக்கலை அப்படின்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் சரியில்லை. அதை நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கீழே நம்பருக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களை மாதிரி நிறைய இடங்கள்ல பார்த்துட்டேங்க, எங்களுக்கு இது என்ன ஒன்றுமே நடக்கலைங்க, ஜாதகத்தை ஜோசியத்தை நம்புறதானே தெரியல, இந்த வேதனை எதனால் வருதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நல்ல கவனிக்க, ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் பிரம்ம வேதத்தில் இறைவனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பதை மறந்து விடாதீர்கள். மனிதன் தனது இஷ்டத்துக்கு சொல்லிவிட முடியாது. இறைவன் பிறப்பு முதல் இறப்பு வரை விதிக்கப்பட்ட விதிதான் பிரம்ம வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை. அந்த பிரம்ம வேத உங்கள் பிரச்சனைகளை இந்த பிரம்ம வேதத்தால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தின்படி அந்த முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். கல்யாணம் முடியலையா? நடந்தே நடந்தே தீரும். கல்யாணம் முடியலையா, வேலை இல்லையா, குழந்தை இல்லையா, குடும்ப பிரச்சனைகளா, சொத்து பிரச்சனைகளா, அரசாங்க வேலை கிடைக்கணுமா, புத்திர பாக்கியம் எவ்வளோ நாள் இல்லாமல் இருக்கு. நிச்சயமாக ஒரு முறை ஜாதகத்தை கையில் தூக்கியாச்சுன்னா சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் நிச்சயமாக சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும் என்ற சிறந்த உத்தரவாதத்தோடு எல்லாரும் வாழ்க வளமுடன், நிறைந்த செல்வங்களோடு வாழ வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்களாம் வெற்றி அடைய வேண்டும் என்று சிறந்த ஒரு உத்தரவாதத்தோடு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.